ஸ்ரீபெரும்புதூர் விவேகானந்தா பள்ளியின் 25ஆம் ஆண்டு விழா விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் விவேகானந்தா வித்யாலயா பள்ளியின் 25ஆம் ஆண்டு பொன் விழாவையொட்டி சுவாமி விவேகானந்தா வித்யாபீடம் CBSE பள்ளி வளாகத்தில் பிரம்மாண்டமான ஸ்ரீ ராமாயண நாடகம் 100 நிமிடங்களில் 151 ஆசிரியர்கள் உதவியுடன் 600 மாணவர்கள் பங்களிப்புடன் அரங்கேற்றப்பட்டு உலக சாதனையாக All India Book of Record, செவ் world record மற்றும் பாரதம் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டு ஆகிய மூன்று அமைப்புகள் பதிவு செய்து அதற்கான சான்றிதழ்களை பள்ளியின் நிறுவனர் ராமா ஏழுமலை, தாளாளர் வரதராஜன், முதல்வர் கலைவாணி அவர்களிடம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பொதிகை டிவி புகழும் முன்னாள் இந்து நாளிதழ் மண்டல மேலாளருமான இசைக்கவி ரமணன் அவர்கள் கலந்து கொண்டார்கள்.